வச்சு செஞ்ச வங்கதேசம், பாகிஸ்தானை பந்தாடிய India. Welcome to sports eleven. இது உங்கள் ஸ்போர்ட்ஸ் லெவன். Asia Cup ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சூப்பர் ஃபோர் ஆட்டங்கள் விறுவிறுப்பாக வேற லெவலில் தொடங்கியிருக்குன்னே சொல்லலாம். முதல் ஆட்டத்தில் சனிக்கிழமை மோதின இலங்கை வங்கதேச அணிகள் மோதின முதல் ஆட்டத்தில் டாஸ் ஜெயிச்ச வங்கதேச கேப்டன் லிட்டன் தாஸ் ஃபீல்டிங்கை தேர்வு செய்ய இலங்கையோடைய ஓப்பனிங் ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. அதுலேயும் ஓப்பனர் நிசங்காவும் குஷல் மெண்டிஸும் அதிரடியாக பவுண்டரிகளை பறக்க விட்டு ரன் ரேட்டை மொதல் நாலு ஓவர்லேயே பதினொன்றுக்கு தூக்கி விட்டுட்டாங்க. அந்த நிலையில் இருபத்தி ரெண்டு ரன் எடுத்திருந்த நிஷங்கா தன்னுடைய விக்கெட்டை தஸ்கின் அகமதுக்கு கொடுத்துட்டு போக, அதை தொடர்ந்து கமில் மிஷாரா ஒரு பக்கம் சிங்கிள் தட்டுறதுக்கே தடுமாற, இன்னொரு பக்கம் சிக்ஸர்களால் டீல் பண்ணிட்டு இருந்த குஷல் மெண்டிஸ் முப்பத்தி நாலு ரன்னுக்கு மகடியாசனுடைய சூழலில் சிக்கினார். அதை தொடர்ந்து ரன்னே வராமல் கஷ்டப்பட்டு இருந்த கமில் மிஷாரா ஒரு அம்பிஷியஸான ரிவர்ஸ் ஷாட்டை மகடியாசன் பால்ல ட்ரை பண்ணி ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு வெறும் அஞ்சு ரன்னுக்கு கிளம்ப, இன்னொரு பக்கம் ரன்னு ஒன்று ரெண்டுன்னு வர பவுண்டரி எடுக்க தடுமாறிட்டு இருந்த குசல் பரேராவும் தன்னுடைய விக்கெட்டை வேகமாகவே கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் அடிச்சது வெறும் பதினாறு ரன்னு. அதை தொடர்ந்து அசலங்கா கூட எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஷனகா ஜோடி சேர ரெண்டு பேரும் அடுத்த நிலைக்கு ஆட்டத்தை நகர்த்த முயற்சி பண்ணாங்க. ஒரு பக்கம் அசலங்கா பவுண்டரிஸில் டீல் பண்ண, இன்னொரு பக்கம் ஷனகா சிக்ஸர்களில் டீல் பண்ண ஆரம்பிச்சாரு. இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்க இலங்கையும் நூறு ரன்னை தாண்டினாங்க. அந்த நிலையில இருபத்தோரு ரன் எடுத்திருந்தப்ப அசலங்காவை அட்டகாசமாக ரன் அவுட் பண்ணி விட்டாங்க வங்கதேச வீரர்கள். அதை தொடர்ந்து வேகமாக விக்கெட்டுகளை ஒரு பக்கம் விட்டுட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஷனகா நிலச்சு நின்று விளையாடி சிறப்பான ஒரு ஹாஃப் செஞ்சுரியை அடிச்சு முப்பத்தி ஏழு பந்துகளில் அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்து கடைசி வர நாட் அவுட்ல நிற்க நூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்ற ஒரு ஸ்கோரை இருபது ஓவர்களில் எட்டி பிடிச்சாங்க இலங்கை. வங்கதேச அணி தரப்புல மிரட்டலா பந்து போட்ட முஸ்தபிசுர் ரஹ்மான் மூணு விக்கெட்டை வெறும் இருபது ரன் மட்டுமே அவர் நாலு ஓவரில் கொடுத்து எடுத்தாரு. மகதியாசனுக்கு ரெண்டு விக்கெட்டு கிடைச்சது. அதை தொடர்ந்து நூற்றி அறுபத்தொன்பதை சேஸ் பண்ண கிரீஸுக்கு வந்த வங்கதேச ஓப்பனர்கள்ல ரொம்ப பெரிய பார்ட்னர்ஷிப் போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அந்த நம்பிக்கையில மண்ணை போட்டாரு நுவன் துஷாரா. தமிம் தன்சிராசனுடைய ஸ்டெம்பை வெறும் ரெண்டாவது பந்தில் கிளீன் போல்டாக்கி டக்குக்கு கிளப்பி விட்டாரு துஷாரா. அதை தொடர்ந்து சைஃப் ஹாசன் கூட ஜோடி சேர்ந்த கேப்டன் லிட்டன் தாஸ் ஒரு பக்கம் பவுண்டரிகளாக அடிக்க, இன்னொரு பக்கம் கிடைச்ச கேப்லலாம் பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் பறக்க விடுற வேலையை சிறப்பாக செஞ்சாரு சைஃப் ஹாசன். இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் சூப்பராக போயிட்டு இருக்கும்போது அட்டாக்குள்ள வரிந்து ஹசரங்கா வர இருபத்தி மூணு ரன் எடுத்திருந்த லிட்டன் தாஸை அவரு தன்னுடைய சுழலில் சிக்கி கிளப்பி விட்டாரு. அதை தொடர்ந்து தௌஹித் ரிடோய் கூட சேர்ந்து ஜோடி சேர்ந்து சைஃப் ஹாசன் சிறப்பாக விளையாடி தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரி அடிக்க நாற்பத்தி ஆறு பந்துகள் எதிர் எதிர்கொண்டு அறுபத்தோரு ரன்கள் எடுத்த நிலையில மீண்டும் ஹசரங்காவுடைய சுழலியே சிக்கி அறுபத்தோரு ரனுக்கு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, சேஸ் நல்ல விதமாக போகும்னு எதிர்பார்த்தா அந்த சேஸை கொஞ்சம் கெடுக்கிற விஷயத்த ஹசரங்கா பண்ணிவிட, அதை தொடர்ந்து விக்கெட்டை எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு இக்கட்டான நிலை இலங்கைக்கு.
இன்னொரு பக்கம் ரன்னை ஈஸியாக பொறுமையாக நின்று அடிச்சா அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தெம்போட வங்கதேச அணி, அதுலேயும் தௌரி ரிடாய் சூப்பராக பேட்டிங் ஆட அவரும் தன்னுடைய பங்குக்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிக்க அவரும் ஐம்பத்தெட்டு ரன்னுக்கு சமீராவுடைய பந்து வீச்சில் காலி. அதை தொடர்ந்து ஜக்கர் அலி கிரீஸ்க்கு வர இன்னொரு பக்கம் ஷமீம் ஹசன் பொறுமையாக நிற்க ஜக்கர் அலியோடைய ஸ்டெம்பை கடைசி ஓவரில் ஒன்பது ரனுக்கு காலி பண்ணாரு ஷனகா. அடுத்த பந்திலேயே மகடியாசனை டக் அவுட் ஆக்கி வெளியேற்ற அடுத்த பந்தில் நசும் அகமது சிங்கில ஓடி இருக்க பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஓவரில் தட்டு தடுமாறி ஏழு விக்கெட்டை இழந்தாலும் நூற்றி அறுபத்தொம்போது அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க வங்கதேசம். இதோடைய விளைவா ரெண்டு ஹாஃப் செஞ்சுரிஸ் போட்டு சூப்பராக வங்கதேச அணி இலங்கையை சூப்பர் ஃபோருடைய முதல் ஆட்டத்தில் வச்சு செஞ்சு புள்ளிகள் பட்டியலில் தங்களுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணாங்க. அதை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை நடந்த இந்தியா பாகிஸ்தான் சூப்பர் ஃபோர் ஆட்டத்தில் டாஸை ஜெயிச்ச இந்தியன் கேப்டன் ஸ்கை ஃபீல்டிங்கை தேர்வு செஞ்சார். பாகிஸ்தானுடைய ஓப்பனிங் காம்பினேஷனில் ஒரு சின்ன மாற்றம். இந்த முறை ட்ரெண்டக் ஆகியிருந்த சைம் ஆயப்புக்கு பதிலாக அதிரடி ஆட்டம் ஆடக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஃபக்கர் ஜமான ஓப்பனிங் அனுப்புனாங்க. அவரும் அதுக்கு சூப்பரான ரெஸ்பான்ஸை கொடுத்தார். பும்ராவுடைய மொதல் ஓவர்லேயே இறங்கி இறங்கி ரெண்டு பவுண்டரிகளை அடிச்சு அதிரடியாக ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ண ஃபக்கர் ஜமான் பதினஞ்சு ரன்கள் எடுத்த நிலையில ஹர்திக் பாண்டியாவுடைய பந்து வீச்சில் கேட்சை கொடுத்து வெளியில போனார். இன்னொரு பக்கம் சகிப் ஜாடா ஃபர்ஹான் ரன் எதுவும் எடுக்காம இருக்கும்போதே தேர்ட் மேன்ல அபிஷேக் சர்மா கிட்ட ஹர்திக் பாண்டியா பந்து வீச்சில் ஒரு கேட்சை கொடுக்க அந்த கேட்சை அபிஷேக் சர்மா தவற விட அங்கிருந்து பாகிஸ்தானுக்கு லக்கு மேல லக்கா அடிக்க ஆரம்பிச்சது. அஞ்சாவது ஓவரை வருண் சக்கரவர்த்தி வீச வர அந்த ஓவர்லையும் குல்தீப் யாதவ் சைம் ஆயிபுடைய கேட்சை நாலு ரன்ல கோட்டை விட தொடர்ந்துகிட்டே இருந்தது இந்தியாவுடைய பட்டர் ஃபிங்கர்ஸ் அமைப்பு. இந்த ஒரு மோசமான ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக இந்தியன் டீம் இந்த ஆட்டத்தில் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை தொடர்ந்து ஏழு புள்ளி மூணு ஓவரில் மீண்டும் வருண் சக்கரவர்த்தியை ஃபர்ஹான் டார்கெட் பண்ண அவர் முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்திருந்த நிலையில பவுண்டரி லைனில் அபிஷேக் சர்மா இன்னொரு கேட்சை கொடுத்து ரெண்டாவது லைஃபாக அவர் கொடுத்தார். முப்பத்தி ரெண்டு ரன்ல கேட்சை விட்ட நிலையில அவர் அதை சூப்பராக கேபிட்டலைஸ் பண்ணி தன்னுடைய பங்குக்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடித்த ஃபர்ஹான் இந்தியன் டீமை பார்த்து கன் செலிப்ரேஷன் பண்ணி இந்தியன் டீம்ல அதுலேயும் குறிப்பாக கேட்ச் விட்ட அபிஷேக் சர்மாவை வெறுப்பேற்றுற விஷயத்தை பண்ணார். இருந்தாலும் அதை தொடர்ந்து முதல் பத்து ஓவர்களில் பத்துக்கு மேலே ரன் ரேட்டை தூக்கி விட்டிருந்த பாகிஸ்தானை பார்த்து இந்தியன் டீம் பயப்படாமல் சுதாரிச்சு விளையாடினாங்க. ரெண்டாவது ஹாஃப்ல அந்த பிரேக்கை யூஸ் பண்ணின Indian captain Sky Indian team பிளேயர்ஸ்க்கு இங்கே இருந்தால் ஆட்டமே தொடங்குது அப்படின்னு சொல்லி ஒரு உத்வேகமான ஒரு மெசேஜை கொடுக்க அதை கெட்டியாக பிடிச்சிட்ட இந்தியன் டீம் சூப்பராக கம்பேக் ஆனாங்க. அட்டாக்குள்ள சர்ப்ரைஸ் பேக்கேஜாக உள்ள வந்திருந்த சிவம் துபே சாய் மாயிபை இருபத்தோரு ரன்னுக்கும் ஃபர்ஹானை ஐம்பத்தெட்டு ரன்னுக்கும் எடுத்து குயிக்கான பிரேக் த்ரூஸை கொடுத்தாரு. அதை தொடர்ந்து ஃபஹீம் அஷ்ரஃபும் முகமது நவாஸும் வேகமாக ரன்னை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது முகமது நவாஸ் ரன்னபால் வேகத்தில் இருபத்தோரு ரன் எடுத்த நிலையில பும்ராவுடைய பந்து வீச்சில் ரெண்டாவது ரன் ஓட முயற்சி பண்ணி ஸ்கையோடைய அற்புதமான டைரக்ட் ஹிட்டால ரன் அவுட் ஆகி வெளியில போனார். அதுக்கு அடுத்த பந்திலே ஃபஹீம் அஷ்ரப் ஒரு பந்தை தூக்கி வானத்துக்கு அனுப்ப அந்த பந்து சிக்ஸருக்கு போக அடுத்த பந்தை மீண்டும் வானத்துக்கு அனுப்ப அந்த பந்தில் கில்லு ஒரு ஈஸியான கேட்சை கோட்டை விட்டார். அதை தொடர்ந்து டீமுடைய ஸ்கோரை ஃபஹீம் அஷ்ரஃபும் அகா சல்மானும் சேர்ந்து அடிச்சதுடைய விளைவாக இருபது ஓவர் முடிவுல அஞ்சு ஓவருக்கு நூத்தி எழுபத்தொன்னு அப்படின்ற ஸ்கோரை பாகிஸ்தான் அச்சீவ் பண்ணாங்க. பும்ராவுக்கு இந்த நாள் ஒரு ஆஃப் டேவா அமைஞ்சது. நாலு ஓவர் பந்து வீசின பும்ரா நாற்பத்தஞ்சு ரன்களை வாரி கொடுத்திருந்தாரு. இன்னொரு பக்கம் அட்டகாசமா பந்து போட்டு விக்கெட் எதுவும் எடுக்காம இருந்தார் வருண் சக்கரவர்த்தி. குல்தீப்புக்கு ஒரு விக்கெட்டு, பாண்டியாவுக்கு ஒரு விக்கெட்டு, சிவம் துபேக்கு ரெண்டு விக்கெட்டுன்னு சொல்லி இந்திய பவுலர்கள் விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் அடிச்சா வெற்றி அப்படின்னு சொல்லி இந்தியன் டீம் களமிறங்க ஷகின் அஃப்ரிடி வீசின மொத பந்தையே லாங் ஆஃப்க்கு மேல சிக்ஸருக்கு அனுப்பி அட்டகாசமா பட்டாசா தொடங்கினாரு அபிஷேக் சர்மா. அதை தொடர்ந்து ஒரு பக்கம் அவரு அடக்கி வாசிக்க, இன்னொரு பக்கம் சுப்மன் கில் பவுண்டரிஸ்ல டீல் பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த சூழல்ல ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த அபிஷேக் சர்மாவுக்கு மிட் விக்கெட்ல இருந்த முகமது நவாஸ் ஒரு கேட்சை லைஃபா கொடுக்க, கேட்சை டிராப் பண்ணி லைஃப் கொடுக்க, அதை சூப்பரா யூஸ் பண்ண அபிஷேக் சர்மா தொடர்ந்து நிதானமா விளையாடி ரன்களை எடுக்க ஆரம்பிச்சாரு. கில்லும் அபிஷேக் சர்மாவும் நிதானமா விளையாடிட்டு இருக்கும்போது தன்னுடைய ஓவரை வீசுறதுக்கு வந்திருந்த ஹரிஸ் ரவுஃப் இவங்க கில் கிட்ட போய் பவுண்டரி அடிச்சதுக்கு வம்பிழுக்க அதுக்கு முதல் ஓவர்லயே பன்னெண்டு ரன் அடிச்சு மிரட்டி விட்டாங்க இந்திய ஓப்பனர்கள். அதை தொடர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அதிரடியை கொஞ்சம் கொஞ்சமா காட்ட அப்ரார் அகமது சிக்கினாரு. அந்த ஓவர்ல நாற்பது ரன்கள் எடுத்திருந்த அபிஷேக் சர்மா லாங் ஆன்ல ஒரு கேட்சை கொடுக்க அதை சகிப்சாடா ஃபர்கான் கேட்சை விட்டு அதுவும் சிக்ஸராக போக அவர் அதை கேபிட்டலைஸ் பண்ணி இருபத்தி நாலு பந்துல தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. இன்னொரு பக்கம் சிறப்பாக விளையாடிட்டு இருந்த கில்லும் அபிஷேக் சர்மாக்கு ஐசிங் அந்த கேக்கா சப்போர்ட் கொடுக்க ஒன்பது ஓவர்கள்லேயே நூறு ரன்களை கடந்தாங்க இந்தியன் டீம். ஒன்பது புள்ளி அஞ்சு ஓவர்களில் நூத்தி அஞ்சு ரன்கள் அப்படின்ற ஸ்கோர் இருந்தப்ப ஃபஹீம் அஷ்ரஃபுடைய ஸ்லோவர் பாலை கணிக்க முடியாம கிராம்ஸ்ல கஷ்டப்பட்டு இருந்த சுப்மன் கில் நாற்பத்தி ஏழு ரன்ல கிளீன் போல்ட் ஆகி வெளியேறினாரு. அதை தொடர்ந்து ஹரீஃப் ரவுஃப் அட்டாக்குள்ள வர அவருடைய பாலை ஃபிளிக் ஷாட் மூலமா வானத்துக்கு அனுப்ப முயற்சி பண்ண ஸ்கை லீடிங் எட்ஜ் ஆகி பாயிண்ட்ல கேட்ச் கொடுத்துட்டு ரன்னதும் எடுக்காம கிளம்ப, அதை தொடர்ந்து திலக் வர்மா ஒரு பக்கம் தட்டி தட்டி விளையாட இன்னொரு பக்கம் அதிரடியவே தொடர்ந்துட்டு இருந்தார் அபிஷேக் சர்மா. அவரும் ஒரு சிக்ஸர் அடிச்ச நிலையில மீண்டும் மீண்டும் சிக்ஸருக்கு போக முயற்சி பண்ண நிலையில அப்ரார் அகமதோடைய சுழல்ல சிக்கி முப்பத்தொன்பது பந்துகள்ல அஞ்சு சிக்ஸர்கள் மற்றும் ஆறு பவுண்டரிகளோட எழுபத்தி நாலு ரன் அடிச்சு அவுட் ஆனார் அபிஷேக் சர்மா. அதை தொடர்ந்து சஞ்சு சாம்சன் கிரீஸுக்கு வர ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னிங்ஸை தட்டி தட்டி விளையாட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் திலக் வர்மா கிடைச்ச கேப்ல இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு பவுண்டரிஸை அடிச்சு எடுக்க சஞ்சு சாம்சனுக்கு ஒரே ஒரு பவுண்டரி தான் கிடைச்சது. அதை தொடர்ந்து ஹரிஸ் ரவுஃப் ஓவரை டார்கெட் பண்ண முயற்சி பண்ண சாம்சன் பதிமூணு ரன்னுக்கு தன்னுடைய ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு போக அதுக்கு அடுத்த வந்த ஹர்திக் பாண்டியா மொத பந்துலேயே பவுண்டரி அடிச்சு தொடங்க டீமுடைய ஸ்கோர் அற்புதமா நூத்தம்பதை கடந்துச்சு. அதை தொடர்ந்து அட்டாக்குள்ள ஷகின் அஃப்ரிடி வர அவருடைய ஓவர்ல ஒரு சிக்ஸரையும் ஒரு பவுண்டரியும் பறக்க விட்ட திலக் வர்மா ஆட்டத்தை பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவர்லயே ரொம்ப ஈஸியா முடிச்சு வச்சாரு. கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்த திலக் வர்மா பதினேழு பந்துகள்ல ஒரு பவுண்டரி மற்றும் ரெண்டு சிக்ஸரோட முப்பது ரன்கள் எடுத்து நாட் அவுட்ல இருந்தாரு. ஸோ பாகிஸ்தான் அணியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பந்து போட்டிருந்த ஹரிஸ் ரவுக்கு ரெண்டு விக்கெட் கிடைச்சது, ஃபஹீம் அஷ்ரஃப்க்கு ஒரு விக்கெட் கிடைச்சது மற்றும் அப்ரார் அகமதுக்கு ஒரு விக்கெட் கிடைச்சது. என்னதான் இருந்தாலும் அவங்களுடைய பிரீமியர் ஃபாஸ்ட் பவுலரான ஷஹீன் அஃப்ரிடி நாலு ஓவர் கூட முடிக்கிறது முடியாம நாற்பது ரன்களை விட்டு கொடுத்திருந்தாரு பத்துக்கு மேலான ரன் ரேட்ல.
மீண்டும் ஒரு முறை போன லீக் மேட்ச்ல ஷகின் அஃப்ரிடிக்கு இந்தியன் பேட்டர்ஸ் என்ன செஞ்சாங்களோ அதே விஷயத்த இன்னைக்கும் அபிஷேக் சர்மா மொத பால்ல சிக்ஸ் அடிச்சது தொடங்கி இந்தியன் பேட்டர்ஸ் வச்சு செஞ்சு விட்டுட்டாங்க ஷகின் அஃப்ரிடியை. இதோடைய விளைவா நாலு விக்கெட் வித்தியாசத்தில் நாலு விக்கெட்டை மட்டுமே இழந்திருந்த இந்தியன் டீம் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சு சூப்பர் ஃபோர் டேபிளில் டாப் இடத்தை பிடிச்சாங்க. நாளைக்கு இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் அடுத்த சூப்பர் ஃபோர் ஆட்டத்தில் மோதுறாங்க. அதை தொடர்ந்து இந்தியாவுக்கு வங்கதேசத்துக்கூட ஒரு ஆட்டம் இருக்குது. ஸோ சூப்பர் ஃபோர் ஆட்டத்தில் இந்தியாவும் வங்கதேசமும் வெற்றியோடு தொடங்க பாகிஸ்தானும் இலங்கையும் சறுக்கி இருக்கிறாங்க. நாளைக்கு நடக்கிற ஆட்டத்தில் ஜெயிக்க போகிறது பாகிஸ்தானா இலங்கையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பாகிஸ்தானுடைய கன் செலிப்ரேஷன், அதாவது ஃபர்ஹானுடைய கன் செலிப்ரேஷனுக்கு அபிஷேக் சர்மா வேற லெவலில் ஒரு ரிப்ளையை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். உங்களுடைய கருத்து என்ன? வாயால் பேசின பாகிஸ்தானுக்கு பேட்டால பதில் சொல்லிட்டாங்க இந்தியன் டீம், அதுலேயும் பர்டிகுலராக அபிஷேக் சர்மா. இது குறித்து உங்களுடைய வியூ என்ன? பாகிஸ்தான் இந்த ஆட்டத்தை எந்த இடத்துல தோத்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.